மஸ்கெலியாவில் ஆலய திருவிழா உற்சவத்தின் போது வழங்கப்பட்ட உணவு உட்கொண்ட நாற்பத்தி இரண்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மஸ்கெலியா நல்லத்தண்ணி லட்சப்பான ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வருடாந்த தேர் திருவிழாவின் எட்டாம் நாள் பூஜை நேற்று நடைபெற்றுள்ளது. இதன்போது வழங்கப்பட்ட அன்னதான உணவை உட்கொண்டோருக்கு ஒவ்வாமை காரணமாக வாந்தி வயிற்றோட்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏழு சிறுவர்கள் உள்ளடங்கலாக நாற்பத்தி இரண்டு பேர் மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு பாரிய பாதிப்புகள் இல்லை எனவும் உணவு ஒவ்வாமையினாலேயே வயிற்றோட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களில் பத்து பேர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதாகவும் ஏனையோர் தொடர்ந்து வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மஸ்கெலியா பொது சுகாதார அதிகாரிகளும் நல்லத்தண்ணி போலீசாரும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இது என்ன, எந்த தோட்டம்?
நான் லக்ஷபான எஸ்டேட்,
ஓ, எந்த டிவிஷன்?
லக்ஷபான டிவிஷன்.
ம்.
அந்த திருவிழாவில் வந்து அன்னதானம் கொடுத்ததில் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு.
ஆ. ம்.
அதனால வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் மாதிரி அட்மிட் ஆகிருக்கோம் மஸ்கெலியா ஹாஸ்பிட்டல்.
ஓ, வாந்தி போகிறதா வயிற்றால போகிறதா?
ரெண்டுமே.
ரெண்டும் போகிறது.
ஆ
இப்போ நல்லவா?
இப்போ பெரிய அளவு இல்லை, கொஞ்சம் பரவாயில்ல.
ம். சாப்பாடு அப்செட் தான் என்ன?
ஓ, சாப்பாடு தான் அப்செட் ஆகிருக்கு.
சாப்பாடு எதில் கொடுக்குது? அன்னதானத்தில்.
கோ கோவிலில் கொடுத்து.
ம்.
நிர்வாகங்களூடாக எமது துறைமுக அபிவிருத்தி நடவடிக்கைகளையும் இந்த நாட்டினுடைய அந்நிய.